அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நம்முடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்காக விநாயகரை வேண்டி நம் இல்லங்களில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டு முறையை நம்ம என்னைக்கெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி தினங்கள்ல நம்ம ஆரம்பிக்கலாம், அல்லது ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை என்று நம்ம ஆரம்பிக்கலாம், அல்லது புதன்கிழமை என்று நம்ம ஆரம்பிக்கலாங்க. இது எதற்காக ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே போகுது, அது வந்து எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, அந்த விஷயம் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு நான் எவ்வளவோ சிரமப்பட்டுட்டேன், என்னால் ஆன அனைத்து முயற்சிகளையும் நான் எடுத்துட்டேன், இருந்தாலும் அந்த விஷயம் எனக்கு கை கூடலை, அடுத்து நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ந்து ஐந்து நாட்கள் செய்யணுங்க. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அதுல நமக்கு முழு நம்பிக்கையும் ஒரு ஆர்வமும் இருந்தால் மட்டுமே அந்த வழிபாடு நமக்கு நல்ல பலன்களை தரும். அந்த வகையில இந்த வழிபாடை நீங்க தொடர்ந்து ஐந்து நாட்கள் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டுக்கு என்ன வந்து தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த ஐந்து நாட்கள் சுத்தபத்தமாக இருக்கணுங்க. எந்த வெளியூருக்கெல்லாம் போகக்கூடாது. நீங்க உங்க வீட்டிலே தான் இந்த அஞ்சு நாள் நீங்க இருப்பீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து இதை தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த அஞ்சு நாள் நம்ம அசைவம் வீட்டில் சாப்பிடவும் கூடாது, நீங்க சமைக்கவும் கூடாது. ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். இந்த வேண்டுதல் நீங்க ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா அதற்கு முன்தினம் உங்க வீடெல்லாம் நீங்க மாப் போட்டு சுத்தம் பண்ணிட்டு, உங்க பூஜை அறை சாமான்கள் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி அதையும் சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையையும் தொடச்சிட்டு நீங்க வந்து ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த வழிபாட்டுக்கு வந்து தேவை நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பிள்ளையார் நீங்க அவசியம் பிடிச்சு வைக்கணும். மஞ்சள் பிள்ளையார்ல ஜவ்வாது கொஞ்சம் கலந்து பன்னீர் கலந்து அந்த பிள்ளையாரை நீங்க எவ்வளவு வாசனை மிக்கவராக செய்ய முடியுமோ அவ்வளவு வாசனை உடையவராக நறுமணம் கமழ நீங்க அந்த பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும். ஸோ மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு ஒரு வெற்றிலைக்கு மேலே நீங்க அந்த மஞ்சள் பிள்ளையாரை வச்சு முடிஞ்சா ஏதாவது புஷ்பம் அல்லது அருங்க அருகம்புல் நீங்க அந்த பிள்ளையார்கிட்ட வைப்பது அப்படிங்கிறது நல்லது. தொடர்ந்து ஐந்து நாட்களும் இந்த ஒரே பிள்ளையாரே இருக்கலாம். தினந்தோறும் மஞ்சள் பிள்ளையார் பிடிக்க வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. ஒரு பிள்ளையார் நீங்க பிடிச்சு வச்சீங்கனாலே போதும். அந்த முதல் நாள் நீங்க ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, அன்னைக்கு நீங்க தலையை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக ஆரம்பிங்க. ஐந்து நாட்களும் நீங்க சுத்தமாக இருந்தால் மட்டும் போதும். அஞ்சு நாளும் தலை குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. மேலுக்கு மட்டும் நீங்க குளித்தால் போதும்.
இப்போ பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதவிடாய் காலம் இப்போ நீங்கள் தான் செய்ய போறீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐந்து நாட்களும் மாதவிடாய் வராமல் இருக்கிற மாதிரி அந்த ஐந்து நாட்களை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு எது வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய வேண்டுதல், கணவருடைய தொழில் அல்லது அவங்களோட வேலை, பிள்ளைகளோட படிப்பு, திருமணத்தில் தடை இருக்குது அல்லது குழந்தை பேரில் சிக்கல் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை இல்லை, இப்படி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது கிரகதோஷங்கள் இருக்குது, கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, அது தீரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இந்த வழிபாடை செய்யலாம். அல்லது வழக்கு பிரச்சனை ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குது, அதற்கு வந்து ஒரு முடிவு வேணும் அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைத்து நீங்கள் இதை செய்யறது அப்படிங்கிறது நல்லதுங்க. இப்போ நீங்கள் அந்த அஞ்சு நாட்களில் எதிர்பாராத விதமாக ஏதோ வந்து நீங்கள் வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா நீங்கள் அதை கைவிட்டுடணும். திரும்ப ஒரு ஐந்து நாட்கள் தொடர்ந்து தான் இதை நீங்கள் செய்யணும். ஸோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்து நாட்களும் தொடர்ந்து இரண்டே இரண்டு அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்கீங்க இல்லையா, அதற்கு முன்பு இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. நெய் தீபங்கள் அகல்ல தான் ஏற்றணும். ஏற்கனவே நாம் பயன்படுத்திய அகலை சுத்தப்படுத்திட்டு நீங்கள் வந்து இதற்கு பயன்படுத்திக்கலாம். அகல் தீபத்தை நீங்கள் ஏதாவது ஒரு தட்டில் வச்சு, பித்தளையோ செம்போ அல்லது வெள்ளி தட்டோ வச்சு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலையோ வெற்றிலையிலையோ வைத்து நீங்கள் அதை ஏற்றலாம். அதற்கு நீங்கள் திரியாக பயன்படுத்த வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டிவேர் திரியை தான் நம்ம பயன்படுத்தணும். வெற்றியை வாரி வழங்கக்கூடிய ஒரு வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டிவேர். அதிலும் விநாயகருக்கு இந்த வெட்டிவேர் திரியால தீபம் போடுவது அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதனால இதை நீங்க செய்யணும். இரண்டு நெய் தீபங்களிலும் இந்த வெட்டிவேர் திரியை தாங்க நம்ம போடணும். இந்த வெட்டிவேர் திரி அப்படிங்கிறது கடையில விற்காது, நம்மளே இதை வந்து ஈஸியா நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். நீங்க பஞ்சுத்திரி போட்டாலும் சரி அல்லது நூல் திரி போட்டாலும் சரி, இரண்டு பஞ்சுத்திரிகளோ அல்லது நூல் திரிகளோ எடுத்துக்கிட்டு அதற்கு நடுவுல ஒரு வெட்டிவேரை வைத்து அதை வந்து உங்க கைகளாலேயே ஒன்றாக இணை இணைச்சிடுங்க. இதை வந்து இரண்டு நெய் தீபங்கள்ல போட்டு ஏத்துங்க. சில பேர் என்ன சொல்றீங்கன்னா, நாங்க வெட்டிவேர் தீபம் போட்டோம்னா அந்த வேர் மட்டும் கடகடன்னு சீக்கிரமா எரிஞ்சிடுது அப்படின்னு சொல்றீங்க. அது பரவாயில்ல, நீங்க அது எரிஞ்சிட்டாலும் இந்த பஞ்சு திரியோ நூல் திரியோ தொடர்ந்து ஒரு மணி நேரமோ அல்லது ஒன்றரை மணி நேரமோ எரியட்டும். மஞ்சள் பிள்ளையாருக்கு முன்பு இதை மட்டும் நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க ஏற்றி வைக்கலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது காலை நேரமாக இருக்கலாம் அல்லது மாலை ஆறு மணிக்கு மேல இருக்கலாம், அது உங்களுடைய சௌகரியம். ஆனா தினந்தோறும் பிள்ளையாருக்கு வைக்கக்கூடிய பூக்களை மாற்றிடுங்க. இந்த திரியையும் நீங்கள் மாற்றிடணும். பழைய திரியை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதை ஒன்றாக சேகரிச்சுட்டு வாங்க ஒரு பாக்ஸில் போட்டு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சாம்பிராணி போடும்போது நம்ம இதை வந்து அதில் போட்டு நம்ம ஒன்றாக இதுவாக்கிடலாம், எரிச்சிடலாம். ஸோ அந்த பழைய திரிகளையும் நீங்கள் வீணாக்காதீங்க, அதையும் நீங்கள் சேகரிச்சுக்கிட்டு வாங்க. இப்போ இதை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. நீங்கள் வந்து பூக்களால் அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு இந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து எந்த ஒரு தடைப்பட்ட காரியம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு இதை செய்யலாம். ஏன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிறது விநாயகருடைய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்களில் முதன்மையானது. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது தடைகள் அனைத்தும் நீங்கி நிச்சயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மிக மிக எளிய வழிபாடுங்க இது. ஏன்னா வெற்றி வேரை வைத்து நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றியை மட்டுமே நமக்கு தரும். நீங்க வெட்டி வேர்ல வந்து மாலை பார்த்துருப்பீங்க, விநாயகர் பார்த்துருப்பீங்க. இதற்கு இன்னும் நிறைய தாந்திரிக விஷயங்கள் நம்முடைய சேனல்லே நம்ம பதிவாக கொடுத்துருக்குறோம். இந்த வெட்டி வேரை வச்சு எப்படி வந்து பணத்தை நாம் ஈர்ப்பது அப்படிங்கிறதெல்லாம். ஸோ இதை வந்து நீங்கள் அவசியம் தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் செஞ்சு பாருங்க. அதிக பணம்லாம் செலவே கிடையாது. விநாயகரை வேண்டி நீங்கள் இதை செய்யும்போது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது தினமும் நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பொருளாவது வைக்கணுங்க. காஞ்ச திராட்சையோ கற்கண்டோ பேரிச்சையோ அல்லது ஒரு டம்ளர் பாலோ பழமோ ஏதாவது ஒன்று வைத்து நீங்கள் இதை செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அந்த ஐந்தாவது நாள் முடிஞ்சதும் அந்த மஞ்சள் பிள்ளையாரை ஆறாவது நாள் என்ன செய்யணும்னா, நீங்கள் தண்ணீரில் கலை கரைத்து வீடு முழுவதும் வீடு முழுக்க தெளிக்கலாம். நம்ம குளிக்கிற தண்ணீரில் அதை சேர்த்துக்கலாம், செடிகளுக்கு தெளிக்கலாம். ஸோ இந்த வகையில் அந்த மஞ்சள் பிள்ளையாரை நீங்கள் கரைச்சிடலாம். இந்த பதிவை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.